Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு full day vlog routine video தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ திருப்பதி போயிட்டு வந்த அடுத்த நாள் வந்து எடுத்த வீடியோ. நைட்டு வீட்டுக்கு ரீச் ஆகும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 11 மணி போல் ஆயிடுச்சு. அப்புறம் 2-3 நாளாக நம்ம வீட்டில் இல்லாமல் கொஞ்சம் வெளியில் சுற்றிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அதனால் செம்ம டயர்டு, நல்லா படுத்து தூங்கிட்டேன். காலையில் பிள்ளைங்கள்லாம் வேலைக்கு வந்துட்டு பெல் அடிக்கும் பொழுது தான் வந்து எழுந்தேன். நல்லா தூங்கியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுந்துட்டாங்க, ஆனால் எங்களை எழுப்பலை. சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அவங்க வந்து ஆஃபீஸ் வந்து கிளம்பிட்டாங்க. பாப்பா ரெண்டு பேருமே இப்போ தான் வந்து எந்திரிச்சாங்க. என் கூட தான். சரி பசிக்கும் என்னடா செய்யலான்னு பார்த்தோம். மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி பழம் தான் வச்சுட்டு போனோம். மீதி காய் எல்லாமே கோயிலுக்கு போகிறோங்கிறத பிளான் பண்ணியிருந்தங்காட்டி காய் எல்லாமே கொஞ்சம் காலி பண்ணிட்டு தான் போனோம். மாவு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சரி ஓகேன்னு பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இட்லி, ஒரு 2 பரோட்டா அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. பருப்பு சாம்பார், குருமா, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னின்னு எல்லாமே கொடுத்தாங்க. கொஞ்சம் பசியாகவும் இருந்தது. நைட்டு சாப்பிடவே இல்லை. மதியம் திருப்பதியில் சாப்பிட்டோம் தான். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வரும்போது ஒரு டயர்டாட்டம் தூங்கிட்டோம். அப்புறம் நைட்டு வந்து சாப்பிடவே இல்லை. ஈரோடு வந்துட்டு சாப்பிட்லான்னு நினச்சோம். வந்துட்டு கடையெல்லாம் கூட இருந்தது, ஆனால் கொஞ்சம் டயர்டுக்கு ஏனோ சாப்பிட முடியல. சரி ஓகே அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்தாச்சு. காலையிலத்துக்கு ஒரு 2 இட்லி, ஒரு பரோட்டா, சட்னி, குழம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு உக்காந்துக்கிட்டேன். நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா வீடு இப்படி தான் இருக்குது. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியிலேருந்து வந்ததையுமே சரி அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து போட்டு எல்லாமே அப்படியே வீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஜ கஜன்னு வந்து பண்ணியாச்சு. படுத்து தூங்கி எழுந்து பார்த்தா வீடு இப்படி தான் இருக்குது. இனி இந்த வீட்டை தான் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணி இங்கே பக்கத்தில் இருக்கிற யூனியன் ஆஃபீஸ் வந்து போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. நான் போயிட்டு வரதுக்குள்ளே சன்சியை எல்லா வேலையும் செஞ்சுட்டா. இது ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் அதே பேசி மொக்க போடுறதுக்கு விரும்பலை. இப்போ வாங்க அந்த 2 பெண் குழந்தைக்கு பணம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை எப்படி ரினியூவல் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஆண் குழந்தை இல்லை, ஆண் வாரிசு இல்லை, இருக்கிற 2 குழந்தையும் பெண் குழந்தையாக இருந்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து பணம் வந்து கொடுப்பாங்க. எவ்வளோனா 50,000 பணம் வந்து கொடுப்பாங்க. ஒரு குழந்தைக்கு 25,000, இன்னொரு குழந்தைக்கு 25,000 அப்படிங்கிற மாதிரி 50,000 பணம் வந்து கொடுப்பாங்க. அந்த 50,000 பணமுமே வந்து பார்த்திங்கன்னா கையில் கேஷாக வந்து நமக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க, டாக்குமெண்ட்டாக கொடுத்துருவாங்க. குழந்தைங்களுக்கு 18 வயசு ஆனதுக்கப்புறம் தான் அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா கேஷாக நமக்கு வந்து கிடைக்கும்.
ஃபஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபேமிலி பிளானிங் வந்து பண்ணியிருக்கணும். ஃபேமிலி பிளானிங் 2 பெண் குழந்தைக்கு அப்புறமோ இல்லை ஒரு பெண் குழந்தைக்கு அப்புறமோ நம்ம வந்து பண்ணியிருக்கணும். ஆண் குழந்தை நமக்கு வந்து இல்லாமல் இருக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஃபேமிலி பிளானிங் வந்து பண்ணினதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நம்ம வச்சுருக்கணும். ஃபஸ்ட்டு எங்கே நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் வந்து பண்ணணுமோ அந்த சர்டிஃபிகேட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும். அப்புறம் community certificate, Aadhaar card, 10th TC, அப்புறம் மார்க் ஷீட்டு, டிசி மட்டும் தான் நினைக்கிறேன், மார்க் ஷீட் கிடையாது. அந்த மாதிரி நார்மலாக எல்லா ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி இந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இது எல்லாமே வந்து கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலி பிளானிங் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியரஸ்ட்டில் நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட வந்து ஒரு 5 பேர்த்துக்கிட்டேயே என்னமோ சைன் வாங்கணும். இவங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை, பெண் குழந்தைங்க தான் இருக்காங்க, ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சைன் வாங்கணும். சைன் வாங்கினா அந்த இது எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் யூனியன் ஆஃபீஸில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு தனியாக ஆட்கள் வந்து இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து கொண்டுட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளை வந்து பார்த்துட்டு நம்ம வந்து எலிஜிபிளாக இருக்கோம், அப்புறம் எலிஜிபிளாக இருக்கோம் அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஸ்கீமில் வந்து ஆட் பண்ணுவாங்க. அந்த ஸ்கீமில் நம்ம ஆட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்குள்ளே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது வந்து கொடுப்பாங்க. எதுனா ஒரு பாண்டு பத்திரம் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த பாண்டு பத்திரம் நாமினி நம்ம அம்மா தான் வந்து பார்த்திங்கன்னா நாமினியாக இருப்பாங்க, அப்பா கிடையாது. அம்மாவை நாமினியாக போட்டு பாண்டு பத்திரம் வந்து கொடுத்துருவாங்க. அந்த பத்திரம் ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினப்ப அந்த பத்திரம் ஒரு 2 வருஷத்துக்கு ஒருக்கா ரெனியூவல் பண்ணுற மாதிரி, 3 வருஷத்துக்கு ஒருக்கா ரெனியூவல் பண்ணுற மாதிரி, 5 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த பத்திரத்தை வந்து ரெனியூவல் பண்ணுற மாதிரி பத்திரங்கள் வந்து இருந்தது. இப்போ எங்களோடது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் எக்ஸ்பைரி டேட் வந்து முடிஞ்சிருச்சு, ரெனியூவல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 டைம் நாங்கள் ரெனியூவல் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து அப்ளை பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணினது வந்து சுகஸ்திகா பிறந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து அப்ளை பண்ணணும், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த டைமிங்லேயே ஒரு 2 டைம் நாங்கள் வந்து ரெனியூவல் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த டைமும் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு கேட்கறதுக்கு தான் இன்றைக்கி வந்து நான் ஆஃபீஸ் வந்து போயிருந்தேன். போயிருந்தப்ப ஆஃபீஸில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரினியூவல் பண்ணுறதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு தான் அதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஒரு டைம் பத்திரம் வந்து வந்துருச்சுன்னா போதும், நீங்கள் அதை மட்டுமே வச்சுருக்கலாம். ஒவ்வொரு குழந்தைக்கும் இப்போ வந்து 2 குழந்தைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு, அப்ளை ஆயிடுச்சு. ஒரு ஒரு குழந்தைக்கும் 18 வயசு ஆனதுக்கப்புறம் குழந்தைக்கு 18 வயசு ஆனதையும் ஸ்கூலில் டிசி மார்க் ஷீட் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட ஒரு ஜெராக்ஸு, ஃபோட்டோ, பேங்க்கு பாஸ்புக்கு குழந்தைக்குன்னு தனியாக, இப்போ வந்து சன்சிக்குன்னா சன்சிகாக்குன்னு தனியாக பேங்க்கு பாஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணது, அது ஆதார் கார்டு, அதையெல்லாம் நம்ம வந்து கொண்டுக்கிட்டு போய் அங்கே ஆஃபீஸில் வந்து கொடுத்தோம்னா சம் அமௌண்ட்டு எவ்வளோ வருதோ, இப்போ வந்து 25 25 50,000 வந்து கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வட்டி போட்டு குட்டி போட்டு நம்ம கைக்கு கிடைக்கும் பொழுது ஒரு 3.5 லட்சத்துக்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அதில் ஆஃப் அமௌண்ட் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு.
அதே போல் சுகஸ்தியாவுக்கு 18 வயசு ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் அவளுக்கான ஆதார் கார்டு, பாஸ்புக் தனியாக ஓப்பன் பண்ணது எல்லாமே கொண்டுக்கிட்டு ஃபோட்டோ எல்லாமே நம்ம வந்து கொண்டுக்கிட்டு போனோம்னா, மார்க் ஷீட் எல்லாம் கொண்டு போனோம்னா அவளுக்கான அமௌண்ட்டும் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ வந்து ப்ரொசீஜர் எல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டோம். ஃபஸ்ட்டு தான் ரினியூவல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது, இப்போ ரினியூவல் பண்ண வேண்டாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒன்று மறந்துட்டேங்க. அந்த 18 வயசு ஆனதுக்கப்புறம் நம்ம போகிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் நமக்கு கொடுத்தாங்களே அந்த பாண்டு பத்திரம், அதை வந்து கொண்டுட்டு போகணும். அதுதான் மெயினு. அதையும் கொண்டுட்டு போனோம்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தப்பவே ஹஸ்பண்ட்டையும் என்னென்ன கொடுக்கணும்னு அவர்கிட்டையும் கேட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனையும் சொல்லியிருக்கேன். நான் எதாவது கூட கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்கலாம். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். இது எங்கே அப்ளை பண்ணணும்னா உங்கள் வட்டாரத்துக்குன்னு ஒரு யூனியன் ஆஃபீஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து கொண்டுட்டு போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். நான் வந்து இதுக்கெல்லாம் போய் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு வரும்பொழுதே கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, காய், மல்லித்தழை, புதினா எல்லாம் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே வாங்கிட்டு வரும்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா கறியும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். கறிக்கு என்னென்ன தேவையோ அதுவும் வந்து எடுத்து வச்சிட்டேன். என்ன கறி எடுத்தாந்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் எடுத்தாந்துருக்கேன். மட்டனில் பிரியாணி போட்டுக்கலான்னு. நாட்டுக்கோழி கொஞ்சம் எடுத்தாந்துருக்கேன். நாட்டுக்கோழியில் பள்ளி பாளையமா இல்லை வறுவலா அது எப்படின்னு தெரியலை. அப்படியே இன்னொரு கவரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி பூனைக்குட்டிக்கெல்லாம் அந்த கால் தலையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா கோழியோடது, கறிக்கடையிலேயே கேட்டால் கொடுப்பாங்க. அதுவும் வந்து நான் எப்போ கறி வாங்கினாலும் வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா நான் மட்டும் நான்வெஜ் சாப்பிட்றது, நம்ம சாப்பிட்ட அந்த எலும்பு இருந்தால் பத்தாது. நம்ம வீட்டில் 2 நாய்க்குட்டி 2 பூனைக்குட்டி இருக்காங்க, அதனால் பத்தாது அப்படிங்கிறதுக்காக அதுவுமே எப்பவுமே வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படியே பிரியாணியும் செஞ்சாச்சு. வீடியோ எடுக்கலை, கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. பரவாயில்ல, நான் வந்து தான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணுமோ அப்படிங்கிற மாதிரி வண்டியில் வரும்போது யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் சன்சியே எல்லா வேலையும் செஞ்சுட்டா, ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. வந்ததையும் செம்ம ரிலாக்ஸ்டாக அப்படியே சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ சன்சி அந்த வேலையெல்லாம் செய்யாமல் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் அத்தனை வேலையும் செஞ்சுட்டு தலைக்கு டென்ஷன் ஏறி மறுபடியும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். சன்சி செஞ்சு வச்சுங்காட்டி எவ்வளவோ சூப்பராக போச்சு. நல்லா ஜம்முன்னு மட்டன் பிரியாணி, நாட்டுக்கோழியில் பள்ளிப்பாளையம், தயிர் வந்து வீட்டில் இல்லை. ஏன்னா 2-3 நாளாக நம்ம இங்கே இல்லை, உர ஊற்றியும் வைக்கல. ஆனால் தயிர் இல்லாமல் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. கடையிலிருந்து வரும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா தயிரும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி நமக்கு அகோரோலேருந்து சென்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான கடை தான் வந்து சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிளாஸ் லிட்டோட வருதுங்க. லிட்டோட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குது. கடாயுமே வந்து நான் வந்து சொல்ல தேவையே இல்லை, பார்த்தீங்கன்னாவே தெரியும். குவாலிட்டி ஆகட்டும் அந்த ஃபினிஷிங் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பெரிய கடாய் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டருங்க. 24 சென்டிமீட்டர் டயாமீட்டர் வந்து இருக்குது. 4 mm திக்னஸ் பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க.
சின்ன கடாயோட கெப்பாசிட்டி 3.85 லிட்டர், 28 சென்டிமீட்டர் வந்து இருக்காங்க. இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா குக்கிங்கும் நம்ம வந்து பண்ணிக்கலாம், சர்விங்கும் நம்ம வந்து பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். மற்ற பாத்திரங்கள் எல்லாம் செய்யும் பொழுது குக் பண்ணிவிட்டு மறுபடியும் மாற்றி வேற ஒரு பாத்திரத்தில் வைப்போம் பார்த்தீங்களா. இது வந்து அப்படி மாற்ற தேவையில்லை, அப்படியே கூட வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா பார்க்குறதுக்கே நல்லா க்யூட்டாக அழகாக பிளாக் கலரில் இருக்குது. கேஸ்லேயும் வச்சுக்கலாம், ஓவன்லேயும் வச்சுக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 in 1 use பண்ணிக்கலாம் இந்த ரெண்டு கடாயுமே. இந்த கடாய் கூடயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சூப்பரான தோசை தவாவும் வந்து சென்ட் பண்ணிக்கிறாங்க. அகாரோவோட எலைட் ஹார்ட் அனோடிஸ்டு தோசை தவாங்க. 25 டயாமீட்டர் வந்து இருக்குது. பெரிய தோசை தவா. சின்னது வந்து பார்த்திங்கன்னா 28 சென்டிமீட்டர் டயாமீட்டர் வந்து இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 4 mm திக்னஸ் பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இதெல்லாம் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூவெல்லாம் நல்லா டைட்டாக கொடுத்துருக்காங்க, கழுண்டு வரவே வராது. கைப்பிடிலேயே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி கொடுத்துருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடி வந்து நம்ம பிடிச்சி எடுக்கிறோம் அவசரத்தில் அப்படின்னா அது வந்து சுடவே செய்யாது. தோசை நல்ல முருகலாக மொறு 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 மொறுன்னு சூப்பராக வந்துச்சுங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் வாரண்டி வந்து இருக்குது. அதுவும் இல்லாத ஹீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ஹீட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அப்படிங்கும் பொழுது நம்ம செய்கிற சமையல் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி கொஞ்சம் ஈஸியாகவே வந்து குக் ஆகி வந்துடும். தோசைக்கல் மற்ற கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும், போட்டு தேய் தேயின்னு தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லில் தோசை சுடும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்ல மொருகுலாகவும் தோசை வந்து வந்தது. இந்த கடாய் தவா எல்லாமே அமேசானில் வந்து இருக்குது. அமேசானோட பர்ச்சேஸ் லிங்க் கீழே தரேன், உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஜம்முன்னு சமையல் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் ரிலாக்ஸ்டாலாம் உட்கார முடியாது. வள்ளியுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாளாக லீவ் வந்து போட்டாச்சு. திருப்பதி போகிறதுக்கு முந்தின நாள்லேருந்து போயிட்டு வர அன்னை வரைக்கும் ஃபுல்லாகவே லீவ் போட்டாச்சு. நிறையா ஸ்டெப்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டேன்னு வேறு சொன்னாங்க. குரூப்பில் மெசேஜ் எல்லாம் கூட நாங்கள் வந்து பார்த்தோம், ஆசிரியர்கள்லாம் வரங்காட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. எனக்கும் சன்சிக்கும் எல்லாமே மறந்த மாதிரி இருந்தது. ஒரு வாரம் டச்சுட்டு போனங்காட்டி சரி ஓகேன்ட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு இன்றைக்கி வந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்டும் குட்டி பாப்பாவும் தூங்குனாங்க. நானும் சன்சியும் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு வள்ளிக்கும்மிக்கு வந்துட்டோம். சன்சியை வள்ளிக்கும்மியில் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சன்சி ஆடுறதை பாருங்கள்.
கை இப்படி வை, நீட்டுங்க. அந்த பக்கம் குனிங்க. ஆப்போசிட் பக்கம் திரும்புங்க. நல்லா நீங்க லெஃப்ட் இந்த பக்கம் லெஃப்ட். கை இங்க பாருங்க, குனிங்க.
ஃபர்ஸ்ட் இந்த கையை ஒருத்தங்கை குனிங்க. இந்த பக்கம் புறத்தாங்கை நாலு கை குனிங்க, நிமிருங்க.
ஒரு நிமிஷம் தானே
இந்த பக்கம்
பேசுறதுக்கு ஒரு நிமிஷம்
இந்த பக்கம்
லாங்கு போடுவோம்.
புறத்தாங்கை பாருங்க, குனிங்க. அந்த பக்கம் ஒண்ணு கீழே மேல கீழே மேல வரணும். புறத்தாங்கை கிணிங்க. இந்த பக்கம் புரட்டாங்கை கீழே, புரட்டாங்கை கீழே, புரட்டாங்கை கீழே மேலே போயிடும். புரட்டாங்கை கீழே. கை இப்படி வை, நீட்டுங்க. அந்த பக்கம் குனிங்க. ஆப்போசிட் கை பக்கத்துல நல்லா நீங்க எப்படி பக்கத்துல கை இங்க பாருங்க, குனிங்க.